என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் உங்களை அர்ஜென்ட்டா இங்க வர வைக்க வேண்டியதா போயிடுச்சு. இந்த விஷயம் வெளியே லீக் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உங்களே இங்க வர வைக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் சார்.
விஷயம் என்னன்னு சொல்லுங்க Sandhya. Is everything all right?
Sir sir என்னால் இது சூசைடுன்னு நிச்சயமா நம்பவே முடியல. இதுல எழுதிருக்கிற விஷயம்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட இதை அனுப்பிச்சிங்களா?
ம் எஸ் சார், அவங்க கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்டை வச்சு பார்த்தா இதுல எழுதிருக்கிறது ஹேண்ட் ரைட்டிங் மேட்சா இருக்கு சார். ஆனா சார், இது நிச்சயமா அந்த டெரரிஸ்டோட சூழ்ச்சி தான். இதுல எழுதிருக்கிற விஷயம் எதுவுமே பாசிபிள் கிடையாது.
இதை பாருங்க சந்தியா, நீங்கள் சொல்கிற விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன். இன்ஃபேக்ட் இந்த நோட்டை பார்த்து நானே ரொம்ப ஷாக்கில் தான் இருக்கேன். ஆனால் நம்ம சட்ட ரீதியான வழியை தான் கடைபிடிச்சாகணும், அதை மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலையில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன ஆக்ஷன் எடுப்பாங்களோ அதை தான் நம்ம எடுக்கணும்.
ஆனா இது ரொம்ப தப்பு சார். உங்களுக்கே நல்லா தெரியும் இது ரொம்ப தப்பான விஷயம் சார். இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இங்கே பாருங்க சந்தியா, இப்போ நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, இந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம டிபார்ட்மெண்ட் நமக்கு கடமைங்கிற கண்ணியத்தை கொடுத்துருக்கு. எல்லாத்துக்கும் மேலே முதல்ல நம்ம டியூட்டி, அதுக்கப்புறம் தான் நம்ம எமோஷன்ஸ், நம்ம ஃபீலிங்ஸ், நம்ம பர்சனல் லைஃப் வரும். இப்போ நீங்கள் உங்கள் கடமை என்னவோ அதை மட்டும்தான் செய்யணும். Is that clear?
Yes sir.
என்னாச்சுக்கா? ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேத்து என்னோட விரதத்தை கூட இவர் தான் தன்னோட கையால முடிச்சு வச்சாரு. இப்ப கூட வெளியே போலாம் தான் என்ன கூட்டிட்டு வந்தாரு. நம்ம வீட்டுக்கு ஏன் வந்திருக்காருன்னு தான் தெரியல.
அக்கா ஒருவேளை அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தாரோ என்னமோ, என்னென்னமோ பிரச்சனை நடந்துருச்சுல.
நீ சொன்னது சரிதான் சுதா, ரொம்ப சரியா சொன்ன. நான் உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன்.
எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? நடந்தது ஏதோ நடந்து போச்சு, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். நீங்க மன்னிப்பெல்லாம் எதுவும் கேட்கணும்னு அவசியம் இல்லைங்க.
நடந்ததுக்காக கேட்க வரல, நான் செய்ய போறதுக்காக தான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன்.
நீங்க என்ன பண்ண போறீங்க இப்போ?
சுதா, உங்க அம்மா கிட்ட இந்த தகவலை சொல்லிடு. நான் கையெடுத்து கும்பிட்டு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனேன். அதே மாதிரி இன்னைக்கு கையெடுத்து கும்பிட்டு அவங்க பொண்ணை இங்கேயே விட்டுட்டு போறேன்.
மாமா, நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மைதான் சொல்றேன். நான் மீனாவுக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்த்தானா அவ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. அதனாலதான் இவளை நானே இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்னங்க, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. என்னை ஏங்க இங்க விட்டுட்டு போறீங்க? நீங்க தானே சொன்னீங்க என்ன மன்னிச்சிட்டேன் அப்படின்னு. அப்புறம் ஏங்க என்ன இங்க விட்டுட்டு போறீங்க?
நான் என்ன சொன்னாலும் அதை நீ கேட்பேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி சொன்னல. இப்ப அந்த சத்தியத்தை உடைக்காத. இனிமே எனக்கும் உனக்கும் நடுவுல எதுவுமே இல்லைன்னு கொஞ்சம் அமைதியை உட்காந்து யோசிச்சு பாரு. அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது. நம்ம ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கைய தனியா வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும்.
அண்ணா அண்ணா மாமா.
நீ எந்த முகத்தை வச்சுட்டு என் கூட வாக்குவாதம் பண்ற? நீயும் உன்னோட அக்கா மாதிரி தானே. இனிமே நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்க ஆளே இருக்க மாட்டாங்க. இனிமே நான் என் குடும்பத்தையோ இல்ல மத்தவங்களையோ இவளால கஷ்டப்பட வைக்க கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னங்க இது பாருங்க, என்னை இப்படி விட்டுட்டு போகாதீங்க. நீங்க எல்லாமே என்னால சத்தியமா இருக்க முடியாதுங்க. என்னை கூட்டிட்டு போங்க.
அக்கா அக்கா என்ன பண்றீங்க? மாமாக்கே உங்க மேல எந்த அக்கறையும் இல்ல. நீங்க அழுது புலம்புறதுனால என்ன ஆக போகுது? நீங்க பொறுமையா இருங்க. முதல்ல அம்மா வரட்டும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு முடிவெடுக்கலாம், இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்னு.